Welcome back to English Through Tamil. Good day to you all.
F verbs Part five.
ஏற்கனவே போடப்பட்ட verb list பார்க்காதவர்கள் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, பாருங்க, படியுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
படபடப்பு ஃபிசில் ஃபிசில். கொடிகளால் அலங்கரித்தல் அல்லது அடையாளம் குறித்தல் ஃபிளாக் ஃபிளாக். செதில் செதிலாக உரிதல் ஃபிளேக் ஃபிளேக். கொழுந்து விட்டெரிதல் ஃப்ளேம் ஃப்ளேம். ஒளிருதல், விரைவாக நகருதல் காண்பி ஃப்ளாஷ் ஃப்ளாஷ். முகப்புகழ்ச்சி செய் ஃப்ளட்டர் ஃப்ளட்டர். பகட்டுக் காட்டல் ஃப்ளோண்ட் ஃப்ளோண்ட். சுவையூட்டல் ஃப்ளேவர் ஃப்ளேவர். ஓடிப்போ அல்லது தப்பித்து ஓடு ஃப்ளீ ஃப்ளீ. ஏமாற்றி பணம் பறித்தல் ஃப்ளீஸ் ஃப்ளீஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் கமெண்ட். மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி மிகுதி வினைச்சொற்களையும் பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.